அனைவருக்கும் வணக்கம். பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பதிமூணாவது T twenty M I C T versus J S K ரெண்டு டீமுக்கும் நடக்கிற match South Africa T twenty. எம்ஐசிடியில் எந்தெந்த பிளேயர்ஸ் போன மேட்ச் விளாண்டுருக்காங்களோ அவங்கள நம்ம எடுத்துட்டோம். அதே மாதிரி ஜேஎஸ்கேல யார் யாரோ அவங்கள நம்ம எடுத்துட்டோம். இது நம்ம டைம் பிரகாரம் ஒம்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது, அவங்க டைம் பிரகாரம் அஞ்சரைக்கு ஸ்டார்ட் ஆகுது. எம்ஐசிடியில் யாருன்னு பார்த்தீங்கன்னா R Rickelton, R van der Dussen, R Hendricks, C Ingram, G Linde, D Porter, D Brevis, A Omarzai, R Rashid Khan, K Rabada, T Boult. இந்த பதினோரு பேர் போன மேட்ச் விளாண்டுருக்காங்க, அவங்கள நம்ம அப்படியே எடுத்துட்டோம். ஜேஎஸ்கேல யாருன்னு பார்த்தீங்கன்னா Du Plessis, Conway, L Duplay, J Bairstow, W Lubbe, D Ferreira, D Wiese, G God Coetzee, T Shamsi, M Pathirana, I Tahir. இந்த பதினோரு மேட்ச் சாரி போன மேட்ச் இந்த பதினோரு பேர் விளையாண்டுருக்காங்க, அவங்கள நம்ம எடு அப்படியே எடுத்துட்டோம். எந்தெந்த பிளேயர் நல்லா விளையாட போகிறாங்க அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். கே ரிக்கல்டன், ஆர் ரிக்கல்டன் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் அந்தளவுக்கு விளையாட மாட்டார். செகண்ட் பேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது, இவர் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஆர் வேண்டர் டசன் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது, இவர் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஆர் ஹென்ட்ரிக்ஸ் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் அந்த அளவுக்கு விளையாட மாட்டார். செகண்ட் பேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஜி லிண்டி இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணி செகண்ட் பவுலிங் பண்ணாலும் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது, இவரை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். டி போட்டிகர் டி போட்டிகர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலுமே ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். டி பிரீவிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ், செகண்ட் பேட் பண்ணால் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது, இவர் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஓமர்ஸா இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான். ரஷீத் கான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணி ஃபஸ்ட்டு பேட் பண்ணி ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணி செகண்ட் பேட் பண்ணி செகண்ட் பவுலிங் பண்ணால் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது, இவர் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். கே ரபாடா இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் அந்தளவுக்கு விக்கெட் எடுக்க மாட்டார், செகண்ட் பவுலிங் பண்ணால் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஜேஎஸ்கேல யாருன்னு பார்த்தீங்கன்னா டூ ப்ளஸ் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் நல்லா விளையாட விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது, செகண்ட் பேட்டிங் அந்தளவுக்கு கிடையாது. கான்வே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் நல்லா விளையாடுவார், செகண்ட் பேட்டிங் அந்தளவுக்கு கிடையாது. ஜே பேஸ்டோ பேஸ்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது, இவரை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். டபிள்யூ லேபி லாபி இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணி ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் அந்தளவுக்கு கிடையாது, செகண்ட் பேட் பண்ணி செகண்ட் பவுல் பண்ணாருன்னா இவரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். டி ஃபெரீரா இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் இவரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். டி விஸ் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணி ஃபஸ்ட் பவுல் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான், செகண்ட் பேட்டிங் செகண்ட் பவுலிங் அந்தளவுக்கு கிடையாது. ஜி கோட்ஸி இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது, செகண்ட் பவுலிங் அந்தளவுக்கு கிடையாது. டி சம்ஸ் இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் விக்கெட் எடுக்க மாட்டார், செகண்ட் பவுலிங் பண்ணால் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. எம் பத்திரனா இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாருன்னா விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது, கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது, இவர் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். செகண்ட் பவுலிங் ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐ தாகிர், இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் அந்தளவுக்கு விக்கெட் எடுக்க மாட்டார். செகண்ட் பவுலிங் பண்ணால் எக்கனாமி பவுலிங் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதாவது பதிமூணாவது டி டுவெண்ட்டி பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சவுத் ஆஃப்ரிக்கா டி டுவெண்ட்டியில் இந்த ரெண்டு டீமுக்கும் நடக்கிற மேட்ச்சில் MICT VS JSK இந்த ரெண்டு டீமுக்கும் நடக்கிற மேட்ச்சில் எந்த டீம் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம ப்ரெடிக்ஷன் பிரகாரம் எம்ஐசிடின்னு சொல்கிறோம். நன்றி.